ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமா இருக்காங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல இங்கே தெரிவிங்க. கடந்த சில நாட்களாக நமது உடல்நிலை கொஞ்சம் சரியில்லாத காரணத்தினால நம்மளால வீடியோ போட முடியல, மன்னிச்சுக்கோங்க. இனிமேல் தொடர்ந்து வீடியோ வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைய தினம் வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க நண்பர்களே.
ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்க முடியுங்க. எந்த விதமான ராசி பலன்களிலிருந்தும் இன்னொரு சேனலுக்கான ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்கலாம். அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேஷம் முதல் meenam வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான நேம் இருக்கும். அந்த நேமுக்கு நேராக அந்தந்த ராசிகளுக்கு உண்டான ராசி பலன் சேனல் லிங்க் இருக்கும் நண்பர்களே, ப்ளூ கலர் லிங்க், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதன் மூலமாக உங்களது குடும்ப உறுப்பினர்கள் ராசி பலன்களையும் உங்களது நண்பர்களுடைய ராசி பலன்களையும் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்கொள்ள முடியும். ஸோ நீங்கள் விருப்பப்பட்டால் அனைவருடைய ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்கலாங்க. அந்தந்த சேனலுக்கு போய் நீங்கள் பார்த்துக்கலாம். இரண்டாவது வழியாக நீங்கள் யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசிக்கான நேம் என்ன, அதுக்கு முன்னாடி வந்து அட் ஐஎம் ஐஏஎம் அதை வந்து சேர்த்திக்கோங்க. உதாரணத்துக்கு துலாமுக்கு வந்து அட் ஐஎம் thulam அப்படின்னு சர்ச் பண்ணீங்க அப்படின்னா துலாமுக்கு உண்டான டுடே ராசி பலன் சேனல் வந்து வந்துக்கிட்டு இருக்கும். ஸோ அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கான மற்ற சேனல் நீங்கள் பார்த்துக்கலாம். அட் ஐஎம் மேஷம், அட் ஐஎம் ரிஷபம், அந்த மாதிரி நீங்கள் எல்லா ராசி பலன்களையும் பார்த்துக்கலாம் நண்பர்களே.
இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாகவோ அல்லது திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. நேற்றைக்கு உலக மகளிர் தினம். நேற்றைக்கு நாள் விஷ் பண்ண முடியல. ஸோ லேட்டான உலக மகளிர் தின வாழ்த்துக்கள் அன்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணி லைஃப்பை நீங்கள் ஹேக் பண்ணிக்க முடியும் நண்பர்களே. அனைத்து விதமான செல்வங்களையும் நீங்கள் வாழ்வில் பெற முடியும். அந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்கள் சித்தர்கள் வாக்கின்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாதுங்க. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும், குறுக்கு வழி யோசிக்காதீங்க. இந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்கள் உங்கள் லைஃப்பை வந்து ஹேக் பண்ணுங்கிறத தெரிவிச்சுக்கிட்டு இன்றைய தின வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள். இன்றைய தினம் ஒரு சுப முகூர்த்த நாளாக அமைந்துள்ளது நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான நமது தனுசு ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது, இன்றைய தினம் ராசி அதிபதி குரு நான்காம் இடத்துல வலுவாக இருந்து கொண்டு ஆட்சி பலம் பெற்றுள்ள அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக உங்களது திறமை முழுமையாக பளிச்சிடக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் முக்கிய முக்கியமாக இங்கே செய்ய வேண்டியது செலவுகளை கண்ட்ரோல் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. எனவே ஒரு பட்ஜெட் போட்டு இதுதான் இவ்வளவுதான் நீங்க செலவு பண்ண போறீங்க அப்படின்ற ஒரு பிளானை நீங்க ஏற்படுத்தி கொண்டு செலவுகளை நீங்க இன்றைய தினம் கண்ட்ரோல் பண்றது இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மகிழ்ச்சியாக மாற்றிக்க தர கண்டிப்பாக உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். எனவே பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க, அது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். நீங்கள் திட்டமிட்ட காரியங்கள் எல்லாமே நீங்கள் திட்டமிட்டபடி உங்களுக்கு சிறப்பாக அமையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க காரியங்களை நீங்கள் வெற்றிகரமாக செய்து முடிப்பீங்க. விடாப்பிடியாக செயல்பட்டு சில வேலைகளை நீங்கள் செய்து முடிக்க முயற்சி செய்வீங்க. வாக்கு சாதுரியத்தினால கண்டிப்பா உங்களுக்கு நன்மைகள் உண்டு. வாக்கு சாதுரியங்கள் உங்களுக்கு இன்னைக்கு கண்டிப்பாக அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. புதுசா வண்டி வாகனம் வாங்கணும்ட்டு ரொம்ப ஆர்வமா இருப்பீங்க. புதுசா பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்றதுக்கான ஒரு ஏற்பாடுகளை செய்யறதுக்கு இப்பொழுது நீங்கள் முன்வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு. ஆனா செலவுகளை கண்ட்ரோல் பண்ண வேண்டியது ரொம்ப அவசியம். அதுக்காக ரொம்ப செலவு பண்ணிடக்கூடாது நண்பர்களே. மகிழ்ச்சி, ஹாப்பிங்கிறது உங்க உள்ளாரியே இருக்குது. அது இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக புரிஞ்சுக்குவீங்க. நகைச்சுவை உணர்வை வளர்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி எண்ணங்கள் கண்டிப்பா இன்னைக்கு உங்களுக்கு இருக்கும். இன்றைய தினம் உங்களது பணத்தை நீங்க யோசிக்காம யாருக்கும் கடனாக கொடுக்கக்கூடாதுங்க. ஏன்னா வருங்காலங்களில் பணங்கள் உங்களுக்கு நிறைய பணம் தேவைப்படலாம். எனவே பணத்தை ரொம்ப ஜாக்கிரதையாக பாதுகாக்க வேண்டியது அவசியம். தேவையில்லாமல் நீங்கள் கடனை கொடுத்து அதை வசூல் செய்யறதுல நேரத்தை வீணடிக்க வேண்டாம் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது மகிழ்ச்சியாக வைத்திருக்கக்கூடிய வகையில் உங்களது பெற்றோர்கள், நண்பர்கள் எல்லாருமே உதவிகரமாக இருப்பாங்க நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையுங்க. உங்களுக்கு உங்களது காதல் வாழ்க்கையை சிறப்புற நீங்கள் உங்கள் ரொமான்டிக்கான நல்ல ஒரு ஸ்பெஷலான பிளானை வந்து ஏற்படுத்திக்கிறது நல்லது. இன்றைய தினம் அந்த மாதிரி ஒரு பிளான் மூலமாக உங்களது மனக்கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு ரொமான்டிக்காக ஒரு உற்சாகமான நாளாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்கள் பிளான்கள், உங்களோட திட்டத்தை வந்து நீங்கள் ஓப்பனாக கூறக்கூடாதுங்க. அப்படி கூறுனீங்க அப்படின்னா உங்கள் ப்ராஜெக்ட் வந்து கெட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எனவே ரகசியமாக வைத்திருக்க வேண்டியது அவசியம். இன்றைய தினம் உங்களுக்கு பிடித்தமான விளையாட்டை உங்கள் ஓய்வு நேரத்தில் நீங்கள் விளையாடலாம்ங்க. ஆனாலும் அந்த நேரத்தில் விளையாட்டில் கொஞ்சம் கூடுதல் கவனமோட நீங்கள் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இன்றைய தினம் இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையுங்க. இன்றைய தினம் ஒரு தேவதையை போல உங்களது இல்லற வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணை தெரியக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. இன்றைய தினம் உங்களது வாக்கு சாதுரியம், உங்க பேச்சு திறமை மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக மனமகிழ்ச்சி அதிகரிக்கும். நகைச்சுவை உணர்வை வளர்த்துக்கிட்டீங்கன்னா இன்னும் சிறப்பாக அமையும். நீண்ட தூர பயணங்கள் மூலமாக நல்ல லாபங்கள் உண்டு. நிர்வாக பணியில் இருக்கிறவங்களுக்கு விவேகம் இன்றைய தினம் கண்டிப்பாக வேணுங்க. வெற்றிகள் உங்களுக்கு கண்டிப்பாக அதன் மூலமாக கிடைக்கும். எதிர்பாராத சில உதவிகள் மூலமாக நெருக்கடியான சூழ்நிலையில் நீங்கள் சிறப்பாக சமாளிப்பீங்க. உங்க குழந்தைகள் வழியில கொஞ்சம் அலைச்சல் உங்களுக்கு ஏற்படலாம். ஆனாலும் உங்களுக்கு நல்ல ஒரு காரிய வெற்றிகள் நிறைந்த மகிழ்ச்சியான நாள் இன்றைய தினங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றுறதுக்கு நீங்கள் லைட் எல்லோ கலரை யூஸ் பண்ணலாங்க. நண்பர்களே, நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ண நண்பர்களே. இதன் மூலமாக உங்களுக்கும் பெனிஃபிட் கிடைக்கும், எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்குங்கிறதுனால அனைவருமே நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் உங்களது அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் நைன், ஒன்பதாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை நமது தனுசு ராசி அன்பர்களுக்காக காணும் பொழுது யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த தனுசு ராசி அன்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்க பேச்சு திறமை அதிகரிக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல அனுகூலமான காரிய வெற்றிகள் உண்டு. விடாப்பிடியாக சில வேலைகளை நீங்கள் அடமெண்டாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கு நண்பர்களே. எனவே உங்களுக்கு சாதகமான விஷயங்கள் நிறைய நடைபெறக்கூடிய ஒரு அற்புத நாள் இன்றைய தினங்க. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு வேகம் தேவையில்லைங்க, விவேகம் தான் தேவை. குறிப்பா நீங்க அட்மினிஸ்ட்ரேஷன் துறையில இருக்கிறீங்க அப்படின்னா விவேகமா செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இன்றைய தினம் உங்க பேச்சு திறமை மூலமாக உங்களுக்கு நன்மைகள் உண்டு. நீண்ட தூர பயணங்கள் நீங்கள் மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டால் தாராளமாக மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு அதன் மூலமாக நல்ல லாபகரமான சூழ்நிலை அமையுங்க. விவேகமாக செயல்படுங்கள், வெற்றிகள் நிச்சயம். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் வெற்றிகள் நிறைந்த மகிழ்ச்சியான நாள் இன்றைய தினங்க. அலைச்சல்கள் கொஞ்சம் இருக்கலாம். எதிர்பாராத சில உதவிகள் மூலமாக எந்த ஒரு சூழ்நிலையும் நீங்கள் கஷ்டமான சூழ்நிலையும் திறம்பட சமாளிச்சிருவீங்க. எனவே மகிழ்ச்சிகள் உங்களுக்கு கண்டிப்பாக அதன் மூலமாக இருக்கு. கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும், ஆனாலும் அலைச்சல்கள் இருந்தாலும் அதற்கேற்ற வெற்றிகள் கிடைப்பதனால ஒரு தெம்போடு இருக்கக்கூடிய நாள் இன்றைய தினங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.